ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னாக்க காட்டூர் சக்தி நகரில் நிற்கிறோம். சக்தி நகர் இந்த போர்டு எனக்கு பின்னாடி சக்தி நகர் இருக்கு. இந்த சக்தி நகருக்குள்ள ஒரு 2400 சதுர இடம் வந்து விலைக்கு வருது. அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கோம். அந்த ஸ்பாட்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இதுதான் சக்தி நகர் பஸ் ஸ்டாப்பு. ஆப்போசிட்ல பெட்ரோல் பங்கு, பக்கத்தில் மான்ஃபோர்ட் ஸ்கூலு, நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. இந்த ஏரியா பேர் சக்தி நகர் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் தான் ஒரு இடம் பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம வாங்க ஸ்பாட்டுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து 2400 சதுரடி இடம், மேற்கு பார்த்தமா இருக்கும். 40க்கு 60, ஃப்ரண்டேஜ் 40 வரும், உள்கூட 60 வரும். ஏரியா இப்போ க்ளீன் பண்ணாமல் இருக்குது. ஃபுல்லாக கல்லுக்கால் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருக்குது. இது நம்ம வீடுகளும் கட்டலாம் அல்லது குடோன் கட்டி நம்ம வாடகைக்கு விடலாம். இடத்த க்ளீன் பண்ணி அளந்து கொடுத்துருவாங்க. இதோட பட்ஜெட் வந்து 3500 சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் இப்போ இங்கே இடம் கிடைக்க மாட்டேங்குது. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. இதோட பட்ஜெட் 3500 சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி கூட வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். விருப்பம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் இருக்குது. உடனே வீடு கட்டிட்டு கூடி வரலாம். ஏன்னா DTCP approve plot, அதனால் ஈஸியாக கிடைக்கும். இதான் ரோடு அட்மாஸ்பியரு. இங்கேருந்து திருச்சி பப்ளிக் ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 மீட்டர்லேயே இருக்கும். பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு, காலேஜஸ்ஸு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர், அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது அமைஞ்சிருக்கு. விருப்பம் வச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.